ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் மூணாவது லெசன் ஆட்சித்துறை, இதுதான் நான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நிறைய பேர் சார் இது எப்படி சார் படிக்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், என்ன பண்ணாலும் வந்து நிறைய தகவல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம், அதாவது சட்டமன்றம் இது பற்றி ஒரு சில டாபிக் வந்து இருக்கும், இதுவும் வந்து எப்படி படிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. Not only executive, இந்த லெசன் ஃபுல்லாமே நீங்கள் லைன் பை லைன் படிச்சு தான் ஆகணும். இந்த டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எல்லாத்தையும் வந்து நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ நல்லா கவனித்து பார்த்தா நாங்கள் வந்து இதை என்ன பண்ணுவோம்னா ஒரு இருபது கேள்வி இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொடுத்துருந்தோம். ஓகே, இருபது கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் கேட்குறாங்கன்னா பதினேழு இந்த புக்கில் இருந்தே வந்துடும். யூனிட் நைனும் ஒரு சில இடத்துல கவர் ஆகும். ஸோ அதனால இந்த புக் வந்து அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பேன், ரைட்டா? ஸோ அப்போ நீங்கள் இன்ச் பை இன்ச் இந்த பிரியாம்பிள்னு ஆரம்பிக்குது இல்லை முகப்புரை, இங்க இருந்தே நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும். ஓகே, நான் இங்கே பாருங்க ஒவ்வொன்றா எழுதி எழுதி வச்சிருப்பேன். பிடிஎஃப் இருந்தால் கூட போதும். இந்த பிடிஎஃப் இருந்தாலே வந்து நீங்கள் அங்கங்கே எழுதி வச்சு எழுதி வச்சு பார்க்கலாம். இந்த ஒரு பிக்சர் இருக்குன்னா அந்த பிக்சருக்குள்ள என்ன கேஸ் ஃபில் பண்ணியிருக்காங்க, ஹீலியம் கேஸ், ஏன் செல்லரிச்சு போயிடக்கூடாது இந்த புக்கு, இந்திய அரசியலமைப்பு புக்கு. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எழுதி வச்சுக்குவோம். இதை தாண்டி இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பேன்ல, கொஸ்டின் கொஸ்டின் எல்லாம் அடங்கிய பிடிஎஃப். அதை நாங்கள் எப்படி ட்ரை பண்ணோம், அந்த லெஜிஸ்லேச்சர் அதாவது சட்டமன்றம் அப்படிங்கிற இந்த தலைப்புல இருந்து நாங்கள் எப்படி எடுத்தோம் அப்படின்னு கேட்டால் அதுக்கும் வந்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதாவது ஃபுல் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி வச்சிருவோம். Okay, full concept. So இப்போ சட்டமன்றம்னா பாலிட்டி ரெண்டாவது லெசன் நோட்ஸ், இது வந்து டிஜிட்டல் நோட்ஸ் தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறதுனால இங்கிலீஷில் நாங்கள் பண்ணியிருப்போம். ஸோ இன்ட்ரொடக்ஷன் டு லெஜிஸ்லேச்சர் என்னென்ன தலைப்புகள் இருக்குது, தலைப்பை வந்து பிரித்து எடுத்துக்குவோம். தலைப்பை பிரித்து எடுத்துக்கிட்டு இப்போ லெஜிஸ்லேச்சர்ல சட்டமன்றத்தில் எவ்வாறு வந்து நிகழ்வு நடக்குது, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு ஒரு சிலது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருப்பீங்க, சார் இதெல்லாம் எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாராளுமன்றத்துல எத்தனை முறை பாராளுமன்றம் கூடும், அந்த மூணையுமே எழுதி வச்சிருப்போம். பிஎம்டபிள்யூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதே மாதிரி powers and functions of parliament, அதாவது பாராளுமன்றத்துடைய அதிகாரங்கள் மற்றும் நடைமுறைகள் என்னென்ன, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுலபம் தான், ஓகேங்களா. ஒரு அஞ்சு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி லோக்சபா, மக்களவையில என்ன நடக்குது, மாநிலங்களவையில நடக்குது, மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் உள்ள வேறுபாடு என்ன, அதனுடைய அதிகாரங்கள் என்ன. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வச்சிருப்போம், ஓகேங்களா. ஸோ இப்படி நாங்கள் வந்து எடுத்து வைக்கிறதுனால தான் அந்த டிஃபரன்ஸ் வந்து இப்படி டேபிள் போட்டு வச்சுக்குவோம். இப்படி டேபிள் போட்டு வைக்கிறதுனால தான் எங்களால் ஈஸியாக கொஸ்டின் எடுக்க முடியுது, ஓகேங்களா. ஸோ லா மேக்கிங் ப்ரொசீஜர்ஸ் எப்படி எல்லாத்தையும் நாங்கள் வந்து எடுத்து ஒரு டேபிள் மாதிரி லா மேக்கிங், சட்டம் இயற்றுவது எவ்வாறு நடக்குது, முதல் முதல் வாசிப்பு, இரண்டாம் வாசிப்பு, மூன்றாம் வாசிப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற மற்ற இன்னொரு அவைக்கு போகும். அதாவது லோக்சபாவில இந்த மூணு வாசிப்பு முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கடுத்து வந்து ராஜ்யசபாவுக்கு போகும், இல்லைன்னா வைஸ் வர்சா. அண்ட் கடைசியாக குடியரசுத் தலைவருடைய ஒப்பம் அதுக்கு போகும். ஓகேங்களா? அண்ட் வந்து ப்ரிவிலேஜஸ் ஆஃப் மெம் எம்பி, எம்பியோடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அதிகாரங்கள் என்னென்ன இருக்கு, இதுவும் நாங்க எப்படி பண்ணியிருப்போம் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு இந்த டேபிள் மாதிரி போட்டுருவோம். இந்த டேபிள் தான் நான் உங்களுக்கு டெலிகிராம்ல ஷேர் பண்ணியிருப்பேன். ஓகே, இது நீங்க படிச்சீங்கன்னா பெருசா அந்த புக்கை வந்து பாத்தீங்கன்னா பெருசா படிக்கவே தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நாங்க வந்து உள்ள வச்சிருவோம். இந்த முதல் வாசிப்பெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த குழு நிலை உள்ளக்குள்ள வந்துரும். ஓகேங்களா? மொத்தம் மூணு தான். இந்த குழு நிலை அப்படிங்கிறது நடுவுல இன்டர்மீடியட்டா போகக்கூடியது. ஓகே, சாதாரண சட்ட முன்வரைவு என்ன, நிதி சட்ட முன்வரைவு என்ன, இது எல்லாமே நாங்க வந்து கொடுத்துருக்கோம். அந்த கான்செப்ட் பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து கொடுக்குறோம்ல, இதை நீங்க இதை நாங்க வந்து பாத்தீங்கன்னா படிப்போம். இதை நாங்க படிச்சு தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுக்குறோம். ஸோ இப்போ கம்மிங் டு the point, இந்த ஆட்சித்துறை எப்படி படிக்க, ஓகேங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டேட் பதினெட்டாம் தேதி, ஆஹ் பதினெட்டாவது டாபிக் மூணாம் நாள் ஆட்சித்துறை ஆஹ் மட்டும் பார்க்க போறோம் இன்னைக்கு. இதுதான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த இந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மூணாவது லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டீட்டெயில் வரும். ஹைகோர்ட்னா என்ன, சாரி மன்னிக்கணும், அது நீதித்துறை. ஆட்சித்துறைன்னு சொல்லும்போது எக்ஸிகியூட்டிவ்னா யாரு, ஓகே நான் நீதித்துறையிலே நிக்கிறேன். ஓகே, எக்ஸிகியூட்டிவ்னா யாரு, யாரெல்லாம் உள்ள வருவாங்க, மத்திய அரசுல யாரெல்லாம் ஆட்சி பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஒன்றிய ஆட்சித்துறை என்னென்ன, ஓகே, புக்ல ஒரு சிலது விட்டுருவாங்க, நம்ம எக்ஸ்ட்ரா எழுதிதான் ஆகணும். ஓகே, ஏன்னா கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் வந்து நாங்க ஆர்டிக்கல் எழுதி வச்சுக்குவோம். இதெல்லாம் புக்ல ஹைலைட் பண்றது. இதே மாதிரி ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சித்துறை சம்பந்தமாக எடுத்து வச்சிருக்கிறோம், கான்செப்ட் பேஸ் எடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்க ஒவ்வொன்றையும் எழுதணும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா வந்து நீதித்துறை, அதாவது குடியரசுத் தலைவர்கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, குடியரசுத் தலைவர்கிட்ட என்னென்ன ஆட்சி இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இருக்கும் ஆ இப்படி மாத்திட்டோமா? இங்க பாத்தீங்கன்னா ஆட்சித்துறை என்னென்ன இருக்கு குடியரசுத் தலைவர்கிட்ட, ஓகே, என்னென்னலாம் வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரங்கள், இந்த இதை அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ், ஃபினான்ஸ், ஜுடிஷியல், இது பத்தி ஃபுல்லா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த இந்த ஆறுல இருந்து ஒரு கேள்வி நிச்சயம். ஸோ அதனால மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஃபேக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, ஸோ இதுல இருந்தும் கேள்வி வரும்.
ஓகே, இங்க இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மாதிரி நீங்க தமிழ் படிப்பீங்கல்ல, அதே மாதிரி தான் ஃபுல்லா படிக்கணும். உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேக்ட்னா என்ன அர்த்தம்? ஃபேக்ட் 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 அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஃபேக்ட்னா என்ன அர்த்தம்ப்பா? உண்மைன்னு அர்த்தம். ஓகே, இந்திய அரசமைப்பின் எக்ஸ் எட்டு, ஓகேங்களா, அதாவது பதினெட்டாவது பாகத்துலதான் நெருக்கடி கால அதிகாரங்கள் வந்து இருக்கு. ஸோ இது பத்தி வந்து சில தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட். அதே மாதிரி கீழே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையில் தரப்பட்டுள்ள எண் வரிசைப்படி குடியரசுத் தலைவரின் அதி அதிகாரங்களை அடையாளம் காண்க. ஓகே, ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்க வந்து இந்த இந்த டேபிளும் நீங்க வந்து போட்டு வச்சுக்கணும். என்னென்ன அதிகாரம் இருக்கு, ஆர்டிகிள்ஸ் எழுதி வச்சுக்கோங்க ஒவ்வொருதுக்கும் ஒவ்வொரு நாங்க இங்க எழுதல. ஓகே, இந்த பத்துதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகிள்ஸ் எழுதி வச்சுக்கணும். ரைட்டா? ஸோ இதுல இருந்து கேள்வி கேட்பாங்க. அப்புறம் குடியரசுத் தலைவர், பிரதமர், இந்த மாதிரி அந்த புக்கை படிக்க படிக்க அவ்வளோ டீட்டெயில் வரும்பா. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க செல்ஃபா படிச்சாதான் புரியும். சார் இது எனக்கு புரியவே இல்லை சார்னு சொன்னா அதுக்கு தானே நம்மளுடைய பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டெலிகிராம்ல அனுப்பிச்சிருப்பேன் பாருங்க, அதை படிங்க போதும். அதை வீடியோ பாருங்க. சார் வீடியோ பார்க்க கஷ்டமா இருக்கு அப்படின்னா நான் மெமரி சிப்பு தான் கொடுக்கணும், இல்லைன்னா இங்க இருந்து வைஃபைல நான் உங்க மைண்டு பிரெயினுக்குள்ள ஒரு தகவலை நான் அனுப்பணும். அதுக்கான டெக்னாலஜி இன்னும் என்கிட்ட இல்லை, மேபி எலான் மாஸ்கிட்ட இருக்கலாம். ஸோ நீங்க ஒண்ணு நான் சொல்லித்தரணும், சொல்லித்தர்றது வீடியோ வழியா சொல்லி தர்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா நீங்களா படிக்கணும். இந்த ரெண்டு முறை தான் இருக்கு. இந்த ரெண்டு முறையுமே வந்து இல்ல சார் ஒரு மணி நேரம் ஆகுது சார், ரெண்டு மணி நேரம் ஆகுது சார் அந்த வீடியோ அப்படின்னா அவ்வளவு தகவல் இருக்கு. நான் இங்க உட்காந்துக்கிட்டு புளி குழம்பு வைக்கிறது எப்படின்னு நான் பேசல. நான் பேசுறது இந்த ஆட்சித்துறை பத்தி பேசுவேன், இல்ல பாலிட்டி பத்தி பேசுவேன், இல்ல சப்ஜெக்ட் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். நீங்க வந்து ஒரு மணி நேரம் ஆகுது சார்னு சொன்னா கண்டிப்பா ஆகும். என்ன பண்ண, ஒவ்வொரு வீடியோவும் அவ்வளவு தகவல் இருக்குல்ல, ரெண்டு மணி நேரம் ஆகும். நீங்களா படிச்சுக்க முடியுமான்னா கண்டிப்பாக படிக்க முடியும். அப்பையும் இதே டைம் தான் எடுத்துக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. எப்பா நான் இன்னும் சுலபமா உங்களுக்கு சொல்லவா, ஒரு திரைப்படம் போறீங்க, என்ன திரைப்படம் ரெண்டரை மணி நேரம் வருது அந்த படம், ஆஹ் நான் வந்து திரையரங்குல வந்து அவ்வளவு நேரம் என்னால உட்கார முடியாது, ஒரு ரெண்டு நிமிஷத்துல சொல்லுங்க அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது இல்ல. ஓகேயா, அது கதை சொல்லலாம், இதுதான் நடந்திருக்கு. ஓகேங்களா, ஒரே பாட்டுல கலெக்டர் ஆறாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு நல்லா ஹெல்ப் பண்றாங்க, அவரும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பஸ் மேல பஸ் வாங்கி பெரிய டிரான்ஸ்போர்ட்டு ஹாஸ்பிட்டலு ஸ்கூல் எல்லாம் கட்டி பெரிய இவரா வந்துடுறாரு. அவங்க அப்பா கிட்ட போய் பெரிய நாள் நிமிர்ந்து நிக்கிறாரு. இதுதான் கதை சார், படம் பேரு சூரிய வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு போலாம். பட் ஆனா அது அது மைய கரு தானே. ஓகேங்களா, ஆனா வந்து உள்ள நிறைய தகவல் இருக்குல்ல, அதெல்லாம் வேணும்னா தயவு செய்து அந்த படத்தை பார்க்கணும். அதே மாதிரிதான் உங்களுக்கு இவ்வளவு விஷயம் வேணும்னா தயவு செய்து வீடியோ பார்க்கணும். வீடியோ பார்க்கறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் கஷ்டம். இது எங்க ஊர்ல சொல்லுவாங்க, பத்து மாசம் சுமக்க கஷ்டப்பட்டனா குழந்தை கிடைக்காது. ஏ அது உண்மைதானே? ரெண்டு மாசத்துல முடியுமா, மூணு மாசத்துல முடியுமா? இப்ப யானை எல்லாம் பாத்தீங்கன்னா இருபது மாசம் கருவுற்று இருக்குமா அதனுடைய பேறுகாலம். அப்ப யோசிச்சு பாருங்கப்பா, யானை குட்டி அப்படிங்கிறது எவ்வளவு பெருசு. ஆனா நாய் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் அறுபது நாள்ல குழந்தை குட்டி வந்துரும். அதுவும் ஒரு குட்டி இல்ல, எட்டு குட்டியாவது போடும் நாயெல்லாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை வச்சே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். tnpsc படிக்கிறவங்களாம் நாய் கிடையாது, யானை மாதிரி. நாய் ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாதுப்பா. நான் சாமியா கும்பிடுறது தான் அந்த நாயும் யானையும். ஸோ அந்த மாதிரி தான் நான் tnpsc மாணவர்களை பார்க்குறேன். ஸோ நீங்கெல்லாம் நான்கு கால் இருக்கக்கூடிய பைரவர் கிடையாது, நிச்சயமாக நான்கு காலும் ஒரு தும்பிக்கை இருக்கக்கூடிய யானை போல. ஸோ நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மாதிரியானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது தயவு செய்து ஃபுல்லா படிங்க. இருக்கக்கூடிய வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஒரு மணி நேரம் வருதுன்னு நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கஷ்டம், அவ்வளவுதான், முடியாது. ஒரு மணி நேரம் பார்க்க முடியலைன்னா உங்களால கண்டிப்பா அரசு வேலை வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா. நெகட்டிவா பேசுறேன் அப்படின்னா நினைச்சிடாதீங்க. இது வரைக்கும் நான் பாசிட்டிவா தான் பேசிட்டு இருக்கேன். நெகட்டிவா எப்ப பேசணும் அப்படின்னா கடைசி டயத்துல அந்த பிகில் படத்துல வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பத்து எரிய விடுறதுக்காக பேசுவேன். ஆனா இப்ப டைம் இருக்கு நமக்கு, உட்காந்து நிதானமா பாருங்க. சார் குழந்தை இருக்கு சார், அது இருக்கு சார், சோ அண்ட் சோ சாக்கு சொல்லிட்டு இருந்தா சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லாருக்குமே எல்லாமே இருக்கு. எனக்கும் கூட தான் குழந்தை இருக்கு, எனக்கு கூட தான் கை குழந்தை எல்லாம் இருக்கு வச்சிருக்கேன். ஸ்கூலுக்கு போற குழந்தையும் இருக்கு, கை குழந்தையும் இருக்கு. ஸ்கூலுக்கு போற குழந்தையும் கை குழந்தையும் வச்சுக்கிட்டு இவ்வளவு வேலையை பார்த்துட்டு இருக்கோம்ல. ஆஹ் அவங்க அம்மாவும் சேர்ந்து தான் பாக்குறாங்க, அவங்க பாட்டி சேர்ந்து தான் பாக்குறாங்க, எட்டு மாச கர்ப்பிணியும் சேர்ந்து தான் பாத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால முடியுதுன்னா உங்களால முடியாதா? உங்களாலேயும் முடியும்ப்பா, சுலபம் தான். ஏன் கவலைப்படுறீங்க? சாக்கு சொல்லாதீங்க. முடியக்கூடிய அந்த பாதையை பாருங்க. ஒரு கல்லு எடுத்து வைங்க, அடுத்தடுத்து வந்து கல்லு வச்சீங்கன்னா பெரிய கோட்டையை கட்டிடலாம். ஓகே, இந்த ஆட்சித்துறையில வந்து எல்லாமே படிக்கணும். நான் ஹைலைட் பண்ணியிருக்கிற எல்லாமே படிக்கணும். ஓகேயா? ஸோ இதுக்கு ஒரு தனி வீடியோ இருக்கு. அந்த வீடியோக்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வகுப்பில், அதாவது இன்னைக்கு ஏழு மணிக்கு உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்துடும். ஹண்ட்ரட் டேஸ் வீடியோ உங்களுக்கு இன்னைக்கு வந்துடும். நேற்று வந்து என்னால் கொடுக்க முடியல, காரணம் என்ன அப்படின்னு கேட்டா டைம் இல்லை, அதனால ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துட்டேன். இன்னைக்கு அது கிடைக்காது. இன்னைக்கு கொஸ்டின் பேப்பர் பன்னிரெண்டு பன்னெண்டரைக்குள்ள ஒரு மணிக்குள்ள உங்களுக்கு வந்து கிடைச்சிரும் கொஸ்டின் பேப்பர். ஓகே, ஸோ ஆன்சருக்கு ரெடியா வந்துருங்க. நீங்க இந்த தடவை கிளியர் பண்ணணும்னா இதை விட்டா வேற வழி இல்லைப்பா, சொல்லிட்டேன். இதை தாண்டி ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கடவுளே இறங்கி உங்க மைண்டுக்குள்ள வந்து அப்படியே மண்டே கபாலத்தை ஓபன் பண்ணி உள்ளக்குள்ள வைக்கணும், அதுதான் முடியும். இல்லைன்னா சத்தியமா முடியாது, சொல்லிட்டேன். சிட்டி ரோபோ மாதிரி ஏதாவது இருந்தா உங்களால முடியும். ஸோ ஒரு ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேரமாவது படிக்கணும். சொல்ல போனா வந்து எட்டு மணி நேரம் படிச்சா வெற்றி. இன்னும் நூத்தி நாற்பது நாள் தான் இருக்கு. நூத்தி நாற்பது நாள்ல எட்டு மணி நேரம் படிங்கப்பா, கண்டிப்பா வேலை கிடைக்கும். அடுத்த முப்பது வருஷம் ஜாலியா இருக்கலாம். அதாவது பினான்சியல் ப்ராப்ளம் இல்லாம இருக்கலாம். புரியுதா? அதுலயும் நிறைய கஷ்டங்கள் வரும். வாழ்க்கைங்கிறதே அதை தாண்டி போறது தானே. Life is go on. But financial problem இல்லாம இருக்கணும்னா அதுக்கு இது ஒரு தான் வழி.
வேற வழியே இல்லை, ஷார்ட்கட்டே கிடையாது. இதுக்கெல்லாம் ஷார்ட்கட்டு உலகத்துல எவனாலையுமே சொன்னா அவன் உங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம். இந்த மெட்டீரியல் இருக்கு வாங்கிக்கோங்க அப்படிலாம் சொன்னானா ஏமாத்துறான்னு அர்த்தம். ஒரே ஷார்ட்கட், ஒரே வழி, படி படி படி. இந்த புக் எடுத்து படி. இங்கிலீஷ் மீடியமா இருக்கட்டும் தமிழ் மீடியமா இருக்கட்டும், நான் உங்களுக்கு கொஸ்டின் கொடுக்குறேன், அதை பாருங்க, அவ்வளவுதான். வேற வழி கிடையாது. வேற வழி இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட வாட்ஸ்அப்ல சொல்லுங்க, சார் இந்த வழி இருக்கு சார், ஏன் சார் உங்களுக்கு தெரியல அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.